1500 மாணவர்கள் பிரம்மாண்ட உருவத்தினை ஏற்படுத்தி வாழ்த்து. சரஸ்வதி கலைக்கல்லூரியில் களைகூடிய பாமக நிறுவனர் ராமதாசின் 87வது பிறந்தநாள். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ராமதாசின் 87வது பிறந்தநாள் இன்று கொண்டாடப்படுகிற நிலையில் மருத்துவர் ராமதாசிற்கு பிரதமர் மோடி, அமித்ஷா, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின், முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, டிடிவி தினகரன் உள்ளிட்டோர் பலர் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். வாழ்த்துக்களை தெரிவித்த பிரதமர் மோடி, அமித்ஷா, முதலமைச்சர் ஸ்டாலின், முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு மருத்துவர் ராமதாஸ் நன்றியை தெரிவித்து ஒரு சொட்டு மதுவில்லா தமிழகத்தை உருவாக்க வேண்டுமென மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள கோனேரிக்குப்பத்தில் செயல்பட்டு வரும் சரஸ்வதி கலைக்கல்லூரியில் இன்று காலை 11 மணியளவில் மருத்துவர் ராமதாஸ் பிறந்தநாளை முன்னிட்டு ராமதாஸ் பங்கேற்று 87 மரக்கன்றுகளை நடும் பணியை மரக்கன்று நட்டு துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து கல்லூரி மைதானத்தில் கைப்பந்து விளையாட்டுப் போட்டியினை விளையாடி துவக்கி வைத்த பின்னர் வெள்ளை நிற உடையணிந்த 1500 மாணவ மாணவிகள் கைகோர்த்து அணிவகுத்து நின்று மருத்துவர் ராமதாசின் பிரம்மாண்ட உருவத்தினை ஏற்படுத்தி வாழ்த்து தெரிவித்தனர். அப்போது ராமதாஸ் மாணவர்களுடன் நின்று புகைப்படம் எடுத்துக்கொண்டார். அதன் பின்னர் 87வது பிறந்தநாளை முன்னிட்டு 87 கலை கல்லூரி மாணவர்கள் ஒருவர் மீது ஒருவர் ஏறி நின்று சிலம்பம் சுற்றி அசத்தினர். சிலம்பம் சுற்றிய நிகழ்வானது ராயல் புக் ஆஃப் ரெக்கார்ட் புத்தகத்தில் உலக சாதனையாக பதிவு செய்யப்பட்டன என்பது குறிப்பிடப்பட்டது.
கஞ்சா இருக்கக்கூடாது, ஒரு சொட்டு மது இருக்கக்கூடாது, பெய்கிற மழையை ஒரு சொட்டு நீர் கூட கடலுக்கு போகக்கூடாது. இதுதான் செய்திகள்.
ஐயா, தமிழக முதல்வர் அதுவும் இல்லாமல் அனைத்து தலைவரும் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க.
வாழ்த்து சொல்லியிருக்கார். அவர் மரியாதைக்குரிய எடப்பாடியாரும் வாழ்த்து சொல்லியிருக்கார்.
பிரதமர் அமித்ஷா.
பிரதமர் அமித்ஷா எல்லாம் வாழ்த்து சொல்லியிருக்கார்.
பிரதமர் அமித்ஷா.
போகலாம்.
சரி சரிங்க.
அவ்வளோதான், முடிஞ்சு சார். வழி விடுங்க சார். காத்த விடுங்க முதல்ல.